Hi friends, Mahanadi serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே ஃபீல் பண்ணி ராதா உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. என் பையனோட லைஃப் இப்படி எல்லாம் ஆயிடுச்சு, அவர் ஜெயிலே கூட இருக்கட்டும், அதை பற்றி எல்லாம் எனக்கு கவலை கிடையாதுன்னு சொல்லிட்டெல்லாம் அழுதுட்டு இருக்காங்க. உடனே விஜய் வந்து சொல்கிறாங்க, சித்தி அவன் என்னதான் எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணியிருந்தாலும் அவனை எப்பவுமே நான் வேறு ஒருத்தனா நினைச்சதும் கிடையாது, பார்த்ததும் கிடையாது. அஜய் வந்து அவனுக்கு பிடிச்ச லைஃப்ல வந்து அவன் சந்தோஷமா இருந்தா நான் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டேன். ஃபைனான்சியலாக அவனுக்கு எப்படியெல்லாம் ஹெல்ப் பண்ணணுமோ அந்த மாதிரி நான் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவேன்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. விஜய் உனக்கு எப்படி நன்றி சொல்றதுனே தெரியலப்பான்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன சித்தி இப்படியெல்லாம் நீங்கள் பேசிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, நீங்கள் இங்கே இருங்க, எல்லாமே நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அஜய் வந்து பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க நல்லா சொல்லி விஜய் வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக வந்து நம்ம விஜயோட ஆஃபீஸில் வேலை பார்க்குற ஐயப்பன் வந்து கால் பண்ற வந்து கால் பண்ணுறாங்க. ஐயப்பன் சொல்லுங்க, சைடுக்கு வரணும் இல்லை, குளிச்சு முடிச்சுட்டு நான் கிளம்பி வரேன்றாங்க. உடனே ஐயப்பன் வந்து, சார் நியூஸை பார்த்தீங்களா, நம்ம ஆஃபீஸில் இருக்கவங்க தான் அந்த நியூஸை பார்த்து எனக்கு விஷயத்த வந்து சொன்னாங்க, என்ன நடந்திருக்குன்றது உங்களுக்கு தெரியுமான்னு நல்லா சொல்லிட்டு கேட்குறாங்க. வெண்ணிலா வந்து சூசைட் அட்டன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு சொன்னதும் இதை கேட்டு ரொம்ப ரொம்பவே பயங்கரமாக வந்து ஷாக் ஆகுறாங்க. என்ன சொல்றீங்க நிஜமாவான்னு சொல்லிட்டு இப்போ நியூஸை பார்க்குறாங்க. அதில் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி ரொம்பவே வருத்தப்பட்டுட்டும் இருக்காங்க. இதை பார்த்து ரொம்பவே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு பக்கம் வந்து முழிச்சிட்டு இருக்காங்க. உடனே இப்போ உடனே நான் லாயருக்கு கால் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க தாத்தா. அடுத்ததான் நம்ம காவேரியை காட்டுறாங்க. காவேரி போயிட்டு கங்கா கிட்ட வந்து ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்படியெல்லாம் நடக்கும் நான் எதிர்கூட பார்க்கல அக்கா, என்னை மன்னிச்சிடு, என்னால தானே உனக்கு இப்படி ஒரு கஷ்டம், என்னை பத்தி நீ கவலைப்படாத, எல்லாமே நல்லபடியா நடக்கும் நல்லா சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதோ அது எப்படி டிடி, உன்னுடைய வாழ்க்கை எப்படி போனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு என்னால சந்தோஷமா இருக்க முடியுமா? ஒரு கட்டத்துல ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. ஆமா சரி, நேற்று நீ விஜய் கிட்ட தானே போயிருந்தேன்னு சொல்றாங்க. உண்மை சொல்ல வரலான்னு வரதுக்குள்ள உடனே சாரதா வந்து கங்கா இந்த பாலை குடின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமா எங்கடி குளிச்சு முடிச்சு ரெடி ஆயிட்டு இருக்க, மறுபடியும் அந்த பொருட்காட்சிக்கு போக போறியான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அம்மா ஆமாமான்றாங்க. உடனே அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லைன்னு பேசிட்டு இருக்கும் போதே அந்த இடத்துல வந்துடுறாங்க குமரன். குமரன் வந்து கங்கா காவேரி உங்களுக்கு விஷயம் தெரியுமா, வெண்ணிலா சூசைட் அட்டன் பண்ணியிருக்கா, ரொம்பவே கிரிட்டிக்கல் கண்டிஷன்லையும் அதுக்கு காரணம் விஜய் தான் சொல்லிட்டு அவங்களுடைய ரிலேஷன்ல இருக்கவங்க எல்லாரும் சொல்றாங்களான்னு சொல்றாங்க. ஐயோ விஜய்க்கு என்னாச்சோ தெரியலன்னு சொல்லிட்டு காவேரி ரோட்ல நடந்து போயிட்டு இருக்காங்க. உடனே அந்த இடத்துல விஜய் வந்து காவேரி என்னை வந்து எல்லாருமே வந்து தேடிட்டு இருக்காங்க போலீஸ்ல, ஆனா லாயர் வந்து நீ இருக்கக்கூடாதுன்னு என்ன சொல்லியிருக்காங்களா, அதனால என் ஃப்ரெண்டோட கெஸ்ட் ஹவுஸ்ல இருக்கேன், இந்த நம்பர்ல எனக்கு கான்டாக்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு விஜய் வந்து சிம் எல்லாம் கொடுத்துட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. இப்போ நேராக காவேரி ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. அங்க போனதும் உடனே ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க வெண்ணிலாவுடைய மாமா. வெண்ணிலா ரொம்பவே தைரியமா பேசிட்டு போனாலே இப்படி பண்ணக்கூடிய அவ ஆள் கிடையாதுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது போலீஸ் வந்து காவேரி உன் புருஷன் எங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்டதும் காவேரி திரு திருன்னு முடிச்சிட்டு இருக்காங்க. இப்ப காவேரி வந்து உண்மையை சொல்லுவாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.